அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜெபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமா இருக்கீங்களா? நிறைவா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? மன அமைதியா இருக்கீங்களா? ஆ மக்களே, மகிழ்ச்சி மன அமைதியும் தேவன் நமக்கு தந்த பெரிய வரப்பிரசாதம் அல்லவா? இந்த உயிர்ப்பை கொண்டு நாம் நிறைவாக வாழ வேண்டும். நாம் பட்ட துன்ப துயரங்களுக்கு அனைத்தையும் ஆண்டவர் நமக்கு மீட்பு தருகிறார். அனைவருக்கும் மீட்பு தருகிறார். அவரே ஒளியா இருந்து நம்மளை வழி நடத்துகிறார் இல்லையா? மீட்டெடுப்பவர் அவர்தான். எல்லா நிலையிலும், எந்த நிலையில் இருக்கிறோம், யாருக்கு துன்பம் இல்லை மக்களே? எல்லாருக்கும் உண்டு. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான துன்பங்கள். வெளியில் சொல்ல முடியாமல் இருப்பவர்கள், புலம்பி தவிப்பவர்கள், இப்படி எத்தனையோ பேர் இருக்கிறோம். ஆனாலும் இறைவன் அதை அனைத்தும் பார்த்து நமக்கு அதை அனைத்தும் தெளிவுபடுத்துவார். இன்று அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? திருத்தூதர் பவுல் கொலோசெயருக்கு எழுதிய திருமுகம், அதிகாரம் 3, இறை வார்த்தை 18-21 முடிய. திருமணமான பெண்களே, உங்கள் கணவருக்கு நீங்கள் பணிந்திருங்கள். ஆண்டவரை சார்ந்து வாழ்வோருக்கு இதுவே தகும். திருமணமான ஆண்களே, உங்கள் மனைவியரிடம் அன்பு செலுத்துங்கள். அவர்களை கொடுமைப்படுத்தாதீர்கள். பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு முற்றிலும் கீழ்ப்படியுங்கள். ஆண்டவரை சார்ந்தவர்களுக்கு இதுவே தகும். பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளுக்கு எரிச்சல் மூட்டாதீர்கள். அப்படி செய்தால் அவர்கள் மனம் தளர்ந்து போவார்கள். Praise the Lord. எல்லாருக்கும் சொல்றாரு பாருங்க இல்லையா? கணவன், மனைவி, பிள்ளைகள், பெற்றோர்கள் எல்லாருக்குமே இல்லையா? நம்மை வளர்த்தது யார்? பெற்றோர்கள். நம் பெற்றோர்களை நாம் கண்டுகொள்கிறோமா? கண்டுகொள்கிறோமா? கண்டு கொள்ளாமல் இருக்கிறோமா? நாம் என்ன செய்கிறோமோ நம் பெற்றோருக்கு அதுதான் நமக்கும் நம் பிள்ளைகள் செய்வார்கள். அதை நாம் சிந்தையில் எடுத்தோம் என்றால் கண்டிப்பாக பெற்றோரை கைவிட மாட்டோம் இல்லையா? குடும்பம் இருக்கும், ஆனாலும் அந்த குடும்பத்தில் இருக்கும்போது உங்கள் பெற்றோரையும் ஒரு உறுப்பினராக சேர்த்து கொள்ளுங்களேன். ஒன்றுமில்லாமல் இருப்பவர்களே, அவர்கள் தனித்து இருக்கும்போது அவர்கள் சிறையில் வாழ்வது போல் வாழ்கிறார்கள். ஆம், சிறை வாழ்க்கை தானே வாழ்கிறார்கள். கேட்பதற்கு யாருமே இல்லை. எப்படி இருக்கிறீர் என்பதை கேட்பதற்கு யாரும் இல்லை. உறவு முறைகள் ஆயிரம் இருந்தாலும் என்ன செய்கிறார் என்று எட்டி பார்ப்பதற்கு யாரும் இல்லை. அப்படி உலகத்தில் நாம் வாழ்கிறோம். மாய உலகம் நம்மளை தனிமைப்படுத்துகிறது. பெற்றோரிடமிருந்து பிள்ளைகளை தனிமைப்படுத்துகிறது, பிள்ளைகளிடமிருந்து பெற்றோரை தனிமைப்படுத்துகிறது, பேர பிள்ளைகளை தனிமைப்படுத்துகிறது. அதனால்தான் சரியாக சொல்லுகிறார், திருமணமான பெண்களே, உங்கள் கணவருக்கு பணிந்திருங்கள். ஆண்டவரை சார்ந்து வாழ்வோருக்கு இதுவே தகும். நாம் கடவுளோடு இணைந்திருக்கிறோம் என்றால் கணவருக்கு கண்டிப்பாக பணிந்திருக்க வேண்டும். அதுபோல் ஆண்களும், திருமணமான ஆண்களும் மனைவியரிடம் அன்பு செலுத்த வேண்டும். அவர்களை கொடுமைப்படுத்தக்கூடாது.
எப்படி என்றால், பிரமாணிக்கத்தோடு கணவன் மனைவிக்கும், மனைவி கணவனுக்கும், கணவன் மனைவி அவர்கள் அனைவருமே இறைவனுக்கும் பிரமாணிக்கமாக இருக்க வேண்டும். நாம் திருமணமாகும் போது எப்படி வாக்கு கொடுக்கிறோம்? பிரமாணிக்கமாக இருப்போம் என்று தானே வாக்கு கொடுக்கிறோம். அந்த பிரமாணிக்கம் நிலைத்திருக்க வேண்டும். அதுபோல் பிள்ளைகளை உங்கள் பெற்றோருக்கு முற்றிலும் கீழ்ப்படியுங்கள். ஆண்டவரை சார்ந்தவர்களுக்கு இதுவே தகும். பிள்ளைகள் கண்டிப்பாக பெற்றோருக்கு கீழ்ப்படிந்தால் இறைவனுக்கு கீழ்ப்படிந்ததுக்கு சமம். பெற்றோர்களும் பிள்ளைகளுக்கு எரிச்சல் மூட்டக்கூடாது. உண்மைக்குமே பிள்ளைங்க கையில செல் வாங்கி கொடுத்தது யாரு? நீங்க தானே, நீங்க தானே. இப்ப அந்த செல்லை குறித்து அது முழுமையாக செல்லில் இருக்கும்போது என்ன செய்யறாங்கன்னு நம்ம கண்டுபிடிச்சோமா? இல்ல. இப்ப செல்லில் இருக்கான்னு சொல்லும் போது நமக்கு கோபம் வருது இல்ல? வருது, வரணும். ஆமா, படிக்கும்போது பிள்ளைங்க செல்லுல இருக்காங்க, இப்ப எப்படி படிப்பு வரும்? அதை நல்ல விதமா நம்ம பிள்ளைகளுக்கு அன்பா எடுத்து சொன்னா திருந்தக்கூடிய பிள்ளைங்க இருக்கே இல்லையா? இதுக்கு முன்னால 4 வருஷத்துக்கு முன்னால செல்லை பத்தியே தெரியாது பிள்ளைங்களுக்கு, டிவி மட்டும்தான். என்று நமக்கு கொரோனா என்ற ஒரு வியாதி வந்ததோ அன்றிலிருந்தானே செல்லு வந்தது இல்லையா? அப்போ யார் காரணம்? யார் காரணம்? நாமே நம்ம காரணம். ஆமா, இறைவனோடு இணைந்து இருந்தோம் என்றால் இந்த நிலை வந்திருக்குமா? வராதில்ல. இப்போ தனி உலகத்துல பிள்ளைங்க இருக்காங்க. அப்போ நாம அவங்கள பிள்ளைங்களை சத்தம் போடுறது அவங்களுக்கு எரிச்சலா தெரியுது. அதை அன்பால் கையாண்டு அவர்களிடமிருந்து அதை அப்புறப்படுத்த வேண்டும். கணவன் மனைவிக்கும், மனைவி கணவனுக்கும், பிள்ளைகள் பெற்றோருக்கும், பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கும் உகந்ததாக வாழும்போது அந்த குடும்பம் ஒரு நிறைவான சமாதானத்தின் குடும்பமாக இருக்கும். அந்த சமாதானத்தை கேட்டு ஒரு விசை இறைவனிடம் மன்றாடுவோமா? எல்லாம் அல்ல இறைவா, ஆம் ஆண்டவரே, ஒரு குடும்பம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை எங்களுக்கு விளக்கி கூறினீர் ஆண்டவரே. அதனால் அந்த குடும்பத்தில் நாங்கள் முழுமையாக நிறைந்து உம்மோடு இணைந்து பயணிக்கும்படி ஆசீர்வதியும் ஆண்டவரே. எல்லாம் வல்லவரே, உம்முடைய கிருபையும் உம்முடைய ஆசீர்வாதம் எப்போதும் எங்களோடு தங்கியிருக்கும்படி நாங்கள் இறைஞ்சுகிறோம். ஏனென்றால் ஒவ்வொன்றுக்கும் ஒரு விளக்கம் கொடுக்கிறீர் ஆண்டவரே. எங்கள் மூலமாக தான் எல்லாமே நடந்தது என்று எங்களுக்கு விளக்கி கூறுகிறீர் ஆண்டவரே. இனிமேலும் அப்படி நடக்காதவாறு எங்களை முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபம் கேட்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.